வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, MIIX TRADING அப்படின்ற நியூ ட்ரேடிங் கம்பெனியில் என்னுடைய முதல் வருமான ஆதாரத்தை பார்ப்போம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த MIIX TRADING வந்து பார்த்தீங்கன்னா நேற்று தான் ஸ்டார்ட் பண்ண கம்பெனி, ஓகேங்களா? 12/5/2024 நேற்று தான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. ஸ்டார்ட் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு 600 ரூவா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணேன், சரிங்களா? இதில் பார்த்தாலே தெரியும், ரீசார்ஜ் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 600 ரூவா ரீசார்ஜ் பண்ணியிருக்கேன் 12/5/2024, ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு 400 ரூவா விட்ராவல் கொடுத்துருந்தேன், சரிங்களா? இன்றைக்கி தேதி வந்து பார்த்தீங்கன்னா 13/5/2024 ஒரு 400 ரூவா ரெக்வஸ்ட் கொடுத்துருந்தேன். டிடக்ஷன்லாம் போக 320 ரூபா எனக்கு பேமெண்ட் வந்திருக்கு, சரிங்களா? 400 ரூபா, 100க்கு 20 ரூபா, 20%, ஓகே. 4 2 8, ஓகேங்களா? 360 ரூபா. என்னுடைய பேமெண்ட் ப்ரூஃப் வந்து ஷோ பண்ணுறேன் பாருங்கள், ஓகேங்களா? டிடக்ஷன் போக எனக்கு 320 ரூபா பேமெண்ட்டு இன்றைக்கி 13ஆம் தேதி ரிலீஸ் ஆகிட்டு, ஓகேங்களா? நிறைய நபர்கள் கேட்ட விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பேமெண்ட் வந்தவொடனே சொல்லுங்கள் சார், நான் ரீசார்ஜ் பண்ணுறேன். இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஐடி மட்டும் க்ரியேட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு பேமெண்ட் வந்தவொடனே நம்மளுடைய சேனலில் போடுங்க சார். முதல்ல நீங்கள் போஸ்ட் பண்ணால் தான் எங்களுக்கு தெரியும் பேமெண்ட் வருதா இல்லையா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. அதனால தான் வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கேன், சரிங்களா? ஃபஸ்ட் பேமெண்ட் ரிலீஸ் ஆகிட்டு மேற்கொண்டு மிக்ஸ் ட்ரேடிங்கில் பற்றி எல்லா டீட்டெயிலும் நான் சொல்லிட்டேன் இதுக்கு முன்னாடி வீடியோவில். தேவைன்னா பார்த்துக்குங்க. உங்களுக்கு மேற்கொண்டு ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.